அனைவருக்கும் அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கதை நேரத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. கடந்த வார கதை நேரத்தில் நாம பார்த்த அக்ரகாரத்து பூனை, அதை பற்றின என்னுடைய கருத்துக்களை கடைசியில் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இன்னைக்கு நாம் பார்க்க போவது ஒரு நாள் கழிந்தது. புதுமைப்பித்தன் அவர்களுடைய கதையில் வந்து ரொம்ப பிடிச்ச, அஃப்கோர்ஸ் அவர் கதைகள் எல்லாமே எனக்கு பிடிக்கும், அதில் வந்து ரொம்ப பிடித்த ஒரு சில கதைகளில் இது முக்கியமான ஒரு கதை. ஓப்பனிங்கே வந்து முருகதாசர், ஆக்சுவலாக அது அவருடைய பேர் கிடையாது, புனைப்பெயர் அது. கமலம் அந்த கூஜாவில் கொஞ்சம் தண்ணி எடுத்தா வெத்திலை செல்லம் எங்கே வச்சது வச்ச இடத்துல இருந்தா தானே அப்படின்னு முணுமுணுத்துகிறார். அந்த வீட்டோட நிலைமையை ரொம்ப அழகாக படம் பிடிச்சு காமிக்கிறார் புதுமைப்பித்தன். ஒரு கோரப்பாய் இருக்குது, அந்த பாயை தரையில் விரிக்கிறதே அது ஒரு தனி கலையாம். இன்ஃபேக்ட் அவர் வந்து அதை ஜால வித்தை அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா அது ரொம்ப நாள் உழைச்சிடுச்சு, ஆனாலும் பென்ஷன் கொடுக்காம ரிட்டையர் ஆக்காமல் வச்சுருக்காங்க. அதனால அது நடுவில் அப்படியே ரெண்டாக கிழிஞ்சு ஒரு ஓரத்தில் ஓட்டிகிட்டு இருக்குமா. அதை முதல்ல உதறி தரையில் போட்டு அதுக்கப்புறம் அந்த கிழிஞ்சு கிடக்கிற ரெண்டு துண்டையும் ஒன்றா சேர்த்து அதுக்கப்புறமா அந்த கோரையெல்லாம் அப்படி வெள்ளை வெள்ளை நீட்டிட்டு எப்படியாவது பிஞ்சு போகலான்னு பார்க்கும் இல்லையா, அதை கவர் பண்ணி அது மேலே வந்து ஒரு துண்டோ இல்லை வந்து அவங்க ஒய்ஃபுடைய புடவையோ இல்லை குழந்தையோடைய பாவாடையோ எதையோ எடுத்து மேலே விரிக்கணும். அப்போ தான் அந்த கோரப்பாயில் உட்கார முடியும். ஆனால் நம்ம முருகதாசருக்கு அது ஒத்தரால செய்ய முடியாது, ரெண்டு பேர் செஞ்சு செய்ய வேண்டிய காரியம். மறுபடியும் கமலா கமலான்னு கூப்பிடுறார். இவர் சென்னையில் ஒரு ஒன்று கொடுத்ததுல வீடு எடுத்து தங்க வந்திருக்காருங்க. வாடகை கம்மி, அதுதான் ஒரே காரணம், வேற ஒன்றும் கிடையாது. என்ன பண்ணியாச்சு, அந்த வீட்டு வாடகைக்கு வரும்போது அவங்க சொன்னாங்க ரெண்டு ரூம் அப்படின்னாங்க. ஒரு ரூம் வந்து படுக்கிறதுக்கு, யாராவது வந்தால் அவங்களோட உட்காந்து பேசுறதுக்கு. இவர் வந்து நிறைய கதையெல்லாம் எழுதுவார், எழுதணும்னு நினச்சிட்டு இருக்கார். அதுக்கெல்லாம் ஒரு ரூம். இன்னொரு ரூம் எதுன்னு பார்த்தீங்கன்னா டைனிங் ஹால், அதுக்கப்புறமா கிச்சன், இன்னும் என்னென்னலாம் இருக்கோ எல்லாம் சேர்த்து ஒரு ரூம். பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும்னு பார்த்தா இந்த ரூமுக்கும் அந்த ரூமுக்கும் நடுவில் பெரிய கேப். அந்த கேப்பை தாண்டி போகிறதே வந்து ஒரு சர்க்கஸ் வித்தை தான். ஏன்னா அங்கே வந்து விறகு காய போட்டிருப்பாங்க, தண்ணி நனைஞ்சி வழுக்கிட்டு இருக்கும். அது ஒரு நீண்ட நடை. அது அதில் தாண்டி போனோம் அப்படின்னாலும் கீழே விழாமல் போகிறதே ஒரு பெரிய சாதனை தான். ஒரு வழியாக அந்த ப்ராட் வேவை தாண்டி உள்ளே வரார். கிச்சனுக்குள்ளே நுழைஞ்சா ஒரே புகமயம். கமலம் அப்படின்னு கூப்பிடுறாரு. அந்த பக்கத்துலேருந்து, ஆமாம் வீடா லட்சணமா, என்ன விறக வாங்கின்னு வந்திருக்கீங்க, என்ன உங்களுக்குன்னே ஈரத்தில் முக்கி கொடுப்பானா, இந்த விறகு எரியிற லட்சணத்தை பார்க்க வந்துட்டேலாக்கும் அப்படின்னு அவன் மனைவி பாவம்.
இவர் உடனே தீப்பெட்டியை எடு, அதுக்காகத்தான் வந்தேன். தீப்பெட்டினோடனே வேற எதுக்கும் நினச்சிக்காதீங்க, அவர் அங்கே விளக்கு கொளுத்த போகிறார். இங்கே குச்சியும் இல்லை, ஒன்றும் இல்லை, நம்ம தான் அலமு வந்து தீப்பெட்டி வாங்க அமிச்சேன், மண்ணெண்ணெய் விளக்கு நீங்களே தொடச்சிக்கணும் அப்படின்றான். ஏன்னா அந்த காலத்துலலாம் இந்த கரண்ட்டு பல்பு நிறைய இடங்களில் கிடையாது. இந்த உடனே அவர் கேட்குறார், என்ன சாயங்கால நேரத்தில் குழந்தைய வெளியே அனுப்புறீங்க, நான் வந்த பிறகு வாங்கிக்கூடாதா? உடனே மனைவி சொல்கிறான், ஆமாம் சொல்ல மறந்து போயிட்டேன், செட்டியார் வந்துட்டு போனார், நாளைக்கு காலையில் வருவாராம். இதை வந்து அண்ணன் எதிர்பார்க்கல. வந்தால் என்ன பண்ணுறது, வெறுங்கையை வீசிட்டு போக வேண்டியது தான், வர்றதுக்கு நேரங்காலம் இல்லையா. செட்டியார் வேறு யாரும் இல்லை, அவங்க ஹவுஸ் ஓனர். அங்கே எங்கே போயிட்டியே, உங்களைத்தானே, கொஞ்சம் நல்லெண்ணெய் வாங்கிட்டு வாங்க அப்படின்றான். என்கிட்ட இப்போ காசு இல்லை அப்படின்றார். அந்த அந்த மிள ஒட்டியில் ஒரு மூணு துட்டு இருக்குது, அதை எடுத்துகிட்டு போங்க. இவருக்கு அலுப்பு சலிப்பு. ஆமாம், வந்ததுக்கு ஒரு வேலையா, அங்கே நான் நிறைய எழுதணும், இது இங்கே என்னடானா இப்போ தான் எண்ணெய் புண்ணாக்குன்னு. பகலெல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தேன், இருட்டின பிறகு யாராவது எண்ணெய் வாங்குவாங்களா, நாளைக்கு பார்த்துக்கலாம். ஆமாம், சோம்பல் வந்தால் சாஸ்திரமும் கூடவே வந்துடும். ஏன் அன்றைக்கி போய் வாங்கிட்டு வரலையா, உங்களுக்காக தானே. இப்போ தான் வந்து அந்த அப்பளக்காரன் வந்துட்டு போனான், சரி நீங்கள் பிரியமாக சாப்பிடுவேளேன்னு சொன்னேன். அப்புறம் அந்த சின்ன குரங்கு என்ன ஒன்றும் காணலை, போனப்போ போனது தான், நீங்கள் சித்த போய் பாருங்களேன் அப்படின்றான். அதுக்குள்ளே அவர் மறுபடியும் அந்த பிராட்வேவை தாண்டி அந்த வழுக்கு மலையை தாண்டி இந்த பக்கம் வந்துட்டார். ஏன்னா அந்த புகையில் அவரால் இருக்க முடியல. ஐயோ பாவம். கமலம் மட்டும் எவ்வளோ நேரம் அங்கே நின்றுட்டுருப்பான். அவருடைய இந்த ரூம் இருக்கு இல்லையா, அதாவது கிச்சனை தவிர இன்னொரு ரூம், அதுதான் வந்து நைட்டில் பெட்ரூம், பகலில் வந்து டிராயிங் ரூம், அதுக்கப்புறம் அவர் ஏதாவது எழுதணும் அப்படின்னா அது ஸ்டடி ரூம், எல்லாம் அதுதான். இப்போ சென்னையில் வந்து லைட்டிங் டைம்னு ஒன்று இருக்குது. ஆனால் இதுக்கு அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. அந்த நேரம் வரத்துக்கு முன்னாடியே இது இருளோன்னு ஆயிரும். ஏன்னா சுற்றி எங்கேயும் வெளிச்சம் வர்றதுக்கு வழியே கிடையாது அந்த வீட்டில். அதனால் சாயங்காலம் கொஞ்சம் ஆன உடனே அது இருட்ட ஆரம்பிச்சிடும். மண்ணெண்ணெய் தட்டுப்பாடு இல்லாமல் வீட்டில் இருந்ததுன்னு சொன்னால் அங்கே ராத்திரி சீக்கிரமே வந்துடும். அதாவது எல்லா வீட்லேயும் ஆறு மணி ஏழு மணிக்கு விளக்கு கொளுத்துனாங்கன்னா இவங்க வீட்டில் அஞ்சு மணிக்கே விளக்கு கொளுத்தணும். ஆனால் மண்ணெண்ணெய் தட்டுப்பாடு அப்படின்னும் போது வேறு வழி, ஜன்னலை திறந்து வச்சு வெளியில் அந்த ஸ்ட்ரீட் லைட் ஒன்று இருக்கும், அது மினுக்கு மினுக்குன்னு எரிகிற வெளிச்சம் வீட்டுக்குள்ளே வராதா, அவ்வளோதான். இப்போது நம்ம முருகதாசர் என்ன பண்ணார், தெருவில் போய் நின்றுட்டு அவருடைய பொண்ணு அலமு வராளா வராளான்னு பார்த்துட்டு இருக்காரு. இப்போ முருகதாசர் யாருன்னு ஒரு இன்ட்ரோ வேணும் இல்லையா? அவர் வந்து பயங்கரமான கதை எழுதுறதுல வல்லவர். ஆனால் இது வரைக்கும் என்ன கதை எழுதினார் அப்படின்னு கேட்காதீங்க, எழுதுவார். இவருடைய அந்த திறமையை பார்த்து, அதாவது இவர் பயங்கரமாக கதை அளக்கிற திறமையை பார்த்து ஒரு விளம்பர கம்பெனி மாதம் முப்பது ரூபாய்க்கு இவரை குத்தகை எடுத்துக்கினாங்க. ஆக்சுவலாக இவர் வந்து மிகப்பெரிய ஹீரோக்களையும் அழியாத காவியங்களையும் எழுதணும் அப்படின்னு நினச்சிருந்தவர் அதை விட்டு புட்டு சோயா பீன்ஸ்லேருந்து மெழுகுவர்த்தி வரையும் இந்த வெளிநாட்டிலேருந்து வந்து குவிது பாருங்க, அதன் மேலெல்லாம் காவியம் எழுதி கொண்டிருக்கின்றார். வேற ஒன்றும் இல்லைங்க, இந்த அட்வர்டைஸ்மெண்ட் ஜிங்கிள்னு இன்னைக்கு சொல்கிறோம்ல, அதுதான். டபாசா வீரிய மாத்திரை உடனே குணப்படுத்தும். ஆமாம், அதுக்கெல்லாம் ஒரு கவிதை எழுதி இப்படித்தான் வந்து அவர் பண்ணிட்டு இருக்காருங்க. இதில் அந்த வீரிய மாத்திரை, அதுக்கப்புறம் அந்த தேயிலை, இதை பற்றி அவர் கவிதை எழுத தமிழே தெரியாத வெள்ளைக்காரனே அசந்து போய் இவனுக்கு வேலை கொடுத்துருக்கான்னா பாருங்களேன். இப்போ அவர் வெளில வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, பொண்ணை காணோம், ஏற்கனவே வெத்தலை எங்கன்னு தெரியல, தேடிட்டு இருக்காரு. இப்போ பொண்ணை வேற காணோம். இதெல்லாம் அவர் மனசை போட்டு அரிக்க ஆரம்பிச்சுது. சரி ரைட்டு, சந்து மூலை வரைக்கும் போகலாமா அப்படின்னு கிளம்பி போறாருங்க. இதுல புதுமைப்பித்தன் ஒரு வார்த்தை சொல்றார். பக்தி மார்க்கத்துல ஏகாகிரக சிந்தை அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒன்றை மட்டுமே நினைக்க வேண்டும் அப்படின்னு. அந்த ஒரு விஷயத்துல லயிச்சிட்டா போதும். அந்த ஒரு விஷயம் இறைவன் தான். ஆனா நம்ம பிள்ளைவாள் அவரை பொறுத்த வரைக்கும் பணம், அதுல தான் வந்து அவருடைய சிந்தனை எல்லாமே இருக்கு. ஆனா அவர் ஒன்றும் அப்படியே கட்டுக்கட்டாக பணத்தை சம்பாதிக்கணும், அப்படியே காரு பங்களா அப்படி அதெல்லாம் கிடையாதுங்க. ஏதோ கவலை இல்லாமல் சாப்பிட்டோமா, வேலை பார்த்தோமா, வந்தோமா, இது போதும் அவருக்கு. ஆனால் இவரும் எவ்வளோ வித்தையெல்லாம் பண்ணி போட்டாரு. மாதம் மாதம் அந்த பட்ஜெட்டை மட்டும் அவரால் மேனேஜ் பண்ண முடியலைங்க. அந்த முப்பது ரூபா சம்பளத்தில் ஃபினான்ஸ் மினிஸ்டராக இருந்தால் பட்ஜெட்டில் துண்டு வந்துச்சு, அது ஆயிடுச்சு இது ஆயிடுச்சுன்னு எப்படியோ சொல்லிட்டு போகலாம். அதுக்கப்புறம் உலர துண்டுக்கு ஒரு கடன் வாங்கிட்டு போகலாம். ஆனால் குடும்ப செலவுக்கு வந்து இந்த மாதிரிலாம் துண்டு விழுதுன்னு சொல்லிட்டு எங்கே போய் கடன் வாங்குறது? அதனால் சரி கொஞ்சத்துக்கு கொஞ்சமாவது கவலை இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா வெறும் கதை எழுதினா சம்பாதிப்பேன் அப்படின்னு இருந்தால் காலத்தை ஓட்ட முடியாதுல்ல. அதனால தான் வந்து இந்த தேயிலை, கொக்கோ இதை பற்றிலாம் கவிதை எழுதுறதுக்கு அந்த வெள்ளைக்காரன் கம்பெனியில் வேலைக்கு போனார். அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய நாவல் எழுதிட்டார் அப்படின்னு சொன்னால் அந்த நாவலை வந்து ஏதாவது ஒரு பதிப்பகத்துக்கு விற்றுட்டாங்கன்னா அவங்க ராயல்ட்டி கொடுத்துட்டே இருப்பாங்க, உக்காந்த இடத்துல சம்பாதிச்சுன்னே இருக்கலாம் அப்படின்னு அவருக்கு ஒரு கனவு. ஆனால் அது கனவாகவே போயிடுச்சுங்க. அஃப்கோர்ஸ் அந்த காலத்தில் புத்தகங்களை வாங்கி படிக்கிறவங்க நிறைய இருந்தாங்க. அதனால் ஏதோ ராயல்ட்டி வரும் அப்படின்னு நம்பலாம். முன்னையாது ஏதோ எழுதுறதுக்கு காகித பஞ்சம் இல்லாமல் இருந்தது. அதுவும் அந்த காகிதம் கூட ஆஃபீஸ்லேருந்து தான் எடுத்துகிட்டு வருவார் அவர். ஆனால் இப்போ அதுவும் வேலைக்கு இல்லைங்க, காசு கொடுத்து தான் வாங்கணும். அதனால தான் நம்ம முருகதாசர் என்ன பண்ணுவார், அவருடைய நண்பர்கள் யாராவது வந்தாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். அவருடைய இந்த நீண்ட நாள் லட்சியம் இருக்குது பாருங்கள், ஒரு பெரிய நாவல் எழுதுறது, அதுக்கப்புறம் அதை பப்ளிகேஷனில் கொடுத்து அது ராயல்ட்டியை வச்சுன்னு காலம் பூரா இருக்கிறது அப்படின்னு அந்த லட்சியத்தை பற்றி அவங்கக்கிட்ட ரம்பம் போடுவார் பாருங்க. நல்ல காலம் வந்தவங்கள்லாம் வந்து இந்த society for prevention of cruelty to animals, அந்த ஒரு எஸ்பிசிஎன் ஒரு சங்கம் இருக்குல்ல, அதில் மெம்பரோ என்னவோ தெரியல, பாவம் இவர் போடுற ரம்பத்தெல்லாம் தாங்கிட்டு இருந்தாங்க. அப்படியே முட்டு சந்தில் நடந்து போகிறாருங்க. பார்த்தா சந்து முனையில் அவர் பொண்ணு. என்னடா அப்படின்னு கிட்ட போய் பார்த்தா அந்த காலத்துலலாம் இந்த மனுஷனை மழு மனுஷன் இருக்கிற ரிக்ஷா தானே இருக்கும். அதில் வந்து ஜம்முன்னு உக்காந்துட்டு இருக்குது அவர் பொண்ணு அலமு. இவர் உடனே ஏட்டி அப்படின்றார். அதே திருநெல்வேலி பக்கத்தில் பொண்ணு அப்படி தான் கூப்பிடுவாங்க. அப்பா நீ இனிமேல் என்ன அலமுன்னு கூப்பிடுவேன் நீ அப்படின்னு அந்த பொண்ணு. தீப்பெட்டி எங்கடின்னு கேட்குறாரு. ஏன்னா தீப்பெட்டி வாங்க தானே கிடைக்க அமிச்சாங்க. கடைக்காரன் கொடுக்க மாட்டேங்கிறான்ப்பா. சரி கொடுக்காட்டி போனால் நேராக வீட்டுக்கு வருதானே, இங்கே என்ன இருக்க அப்படின்ன உடனே அப்போது அந்த ரிக்ஷா ஓட்டுறவர் சொல்றாரு, நீங்கள் சொல்லுங்கள் சாமி, நம்ம குழந்தையாச்சும் நான் மிரட்டாமல் இருக்கேன் பாருங்க, வீட்டுக்கு வந்து வண்டியில் கொண்டாந்து விடு அப்படின்னு ஏறி உக்காந்துங்கன்னு அழிச்சாட்டியம் பண்ணுதுங்க. எனக்கே காலில் சுளுக்கு, காலில் சுளுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, இந்த பொண்ணை கூப்பிட்டு போனால் யார் காசு கொடுப்பாங்க? உடனே இந்த பொண்ணு கேட்குது, அப்பா அவன் பங்கஜத்தை மட்டும் கூப்பிட்டுட்டு போகிறானே அப்படின்னு. பங்கஜம் அப்படின்றது எதிர் வீட்டு சப் ரிஜிஸ்ட்ரார் பொண்ணு. அவங்க வந்து ரிக்ஷாவில் போவாங்க, மோட்டாரில் கூட போவாங்க. ஆனால் அது குழந்தைக்கு தெரியுமா? உடனே முருகதாசர், அலமோ குழந்தைகள்லாம் ராத்திரியில் ரிக்ஷாவில் போகப்படாதடி, இறங்கி வா அப்படின்னு குழந்தைய தூக்கிட்டு வராரு. இப்போ தூக்கிட்டு நேராக கடைக்கு போகிறார். இவரை பார்த்த உடனே கடைக்கார், சாமி இப்படிலாம் இருந்தால் சரிப்பட்டு வருமாங்க, போன மாதமே பாக்கி நிற்குது, நானும் எவ்வளோ சொல்லி பார்த்தாச்சு, பாக்கியை முடித்து கணக்கை தீர்த்துடுங்க சாமி, எனக்கு இனிமேல் கொடுத்து கட்டாது, நான் பொழைக்க வந்தவன். நானும் பொழைக்க வந்தவன் தான்ப்பா, எல்லாரும் சாகவா வரோம், அது முன்ன பண்ணதான் இருக்கும், நான் என்ன கொடுக்க மாட்டேன்னு நான் சொல்கிறேன். ஆமாம், இது ஒன்று தான் பாக்கி, ஏற்கனவே ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே ஆச்சு, எப்போ வரும்? நீ தீப்பெட்டியை கொடுப்பா சொல்கிறேன். தீப்பெட்டிக்கு என்னங்க பிரமாதம், இந்தாங்க அப்படின்னு கடைக்காரர் எடுத்து கொடுத்துட்டார். எப்போ வரும்? அதுவா, சம்பளம் நாளைக்கு போட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன், நாளைக்கு இல்லாட்டா திங்கக்கிழமை. திங்கக்கிழமை நிச்சயம் தானே, நான் சீட்டு கட்டணும் அப்படின்றார் கடைக்காரர். சரி பார்க்குறேன். பார்க்குறேன்லாம் சொல்லாதீங்க, நிச்சயமாக வேணுங்க. இப்போ முருகதாசருக்கு ஒரு பெரிய கவலை தீர்ந்தது. என்ன தீர்ந்ததுன்னு பார்க்குறீங்களா? கடைக்காரர் காசு கேட்டிருக்காருல, திங்கக்கிழமை வரைக்கும் தவணை வாங்கிட்டாரு, அது திங்கக்கிழமை பார்த்துக்கலாம். இப்போ வீட்டுக்கு திரும்பி போகும்போது குழந்தை அப்பா அப்படின்றது, இவர் எதையோ யோசிச்சுட்டே வராருல, திங்கக்கிழமை அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது அப்படின்னு. இப்போ என்னடி அப்படின்றாரு. நீ கோச்சிக்கிற, நான் உங்ககிட்ட சொல்ல மாட்டேன். கோவம் என்னம்மா, சும்மா சொல்லு அப்படின்னு. அதை பார் பல்லு மாமா. அதாவது முருகதாசருக்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்காருங்க, அவர் பேர் சுப்பிரமணிய பிள்ளை. கொஞ்சம் பல்லு அப்படி எடுப்பாக இருக்கும், அதனால் அவருக்கு பேர் பல்லு மாமா. எங்கடி அப்படின்ன உடனே, அதை பார் வீட்டு நடுவில் இருக்கார், அவர் ஏற்கனவே உள்ளே வந்துட்டார் போல இருக்கு, என்னை இறக்கி விடு அப்படின்னு அந்த குழந்தை ஓடுது. மெதுவா மெதுவா, ஏன்னா அந்த ப்ராட்வேல நடந்து போகும்போது வழுக்கும் இல்லையா, மாட்டேன் அப்படின்னு ஓடுதுங்க. என்னமோ தெரியல, வழுக்கி விட்டுடுச்சு. பாவம் குழந்தை வந்து கீழே விழுந்து அப்படியே உருள்றது. ஓடி போய் குழந்தைய தூக்கி எடுக்கிறார். ஆனால் நல்ல காலம், குழந்தைக்கு எதுவும் அடிபடலை. அந்த குழந்தை பாட்டு பாடிக்கிட்டே எழுந்துக்கிறது. அந்த வந்த ஃப்ரெண்டு கேட்குறார், என்ன சார் குழந்தைய நீங்கள் இப்படி விடலாமா? என்ன சார் என்ன சொன்னாலும் கேட்கறது இல்லை. இவளை போய் கடைக்கு அனுப்பி வச்சுட்டா அவள் அம்மா. இவ்வளோ நேரம் ரிக்ஷாக்காரனோட ஆர்கியூமெண்ட்டு, என்ன பண்ணுறது, வாங்க வாங்க ஒரு நிமிஷம் விளக்கை ஏற்றுறேன் அப்படின்றார். அதுக்குள்ளே அந்த குழந்தை அங்கேருந்து பிராட்வே தாண்டி போச்சு இல்லை, வேற எங்கே போகும், அம்மா இருக்க சமையல் அறைக்கு தான். அம்மா பல்லு மாமா வந்துட்டார் அப்படின்னு கத்திட்டே போகுது. இவருக்கு பாவம் ஒன்றும் சொல்ல முடியல. குழந்தை துருதுருன்னு இருக்கே, ஸ்கூலுக்கு அனுப்பக்கூடாதா? ஆமாம் சார், அங்கே தான் கொண்டு தள்ளணும், இந்த வயசு கொஞ்சம் ஆகட்டுமேன்னு பார்க்குறேன் அப்படின்றாரு அந்த விளக்கு தெரிய ஏற்றிட்டு. அதே நேற்றுக்கு பீச்சுக்கு போயிருந்தேன், சுந்தரத்தை பார்த்தேன் அப்படின்னு ஆரம்பிக்கிறார் சுப்பிரமணிய பிள்ளை. அந்த ராஸ்கல் வந்துட்டானா அவன் தொல்லை தான் பெரிய தொல்லையாக இருக்குது. இங்கே வந்தான்னா ஆஃபீஸுக்கு வந்து யாருக்காவது வத்தி வச்சுட்டு போயிடுறதே அவன் வேலையாக இருக்குது. போன தடவை வந்தப்போ என்ன இழவு சொன்னானோ தெரியல, இந்த ஆர்டிஸ்ட் பதி இருந்தான்ல, அவனை சீட்டு கீச்சிட்டாங்க. உடனே சுந்தரம் சொல்கிறார், சார் அப்படி பார்த்தா உலகத்தில் யார் தான் சார் நல்லவன்? அவன் உங்களை பற்றி ரொம்ப பிரமாதமாக எல்லா இடத்துலையும் சொல்லிட்டு இருக்கானே. சவத்தை தள்ளுங்க சார், பேன் பார்த்தாலும் பார்க்கும், காதை அறுத்தாலும் அறுக்கும். இந்த வாக்கியத்தை கவனிக்கும் போது யாரை சொல்கிறாருன்னு தோணும். குரங்க சொல்லுவாங்க. ஏன்னா குரங்கு வந்து தலையில் பேன் பார்க்கும், திடீர்னு கோபம் வந்துச்சுன்னா காதை கடிக்கும், எது ஒன்றா பண்ணும். அதை தான் இவர் சொல்கிறார், பேன் பார்த்தாலும் பார்க்கும், காதை அறுத்தாலும் அறுக்கும். அவன் சங்காந்தமே நமக்கு வேணாம். அம்மா நீங்கள் என்னவோ சொல்ல வந்தீங்களே. அதான் அது உங்களை பற்றி ஒரு இங்கிலீஷ்காரங்கிட்ட ரொம்ப பிரமாதமாக பேசிட்டு இருந்தான். இவ்வளவுதானே, நான் கதை எழுதுறேன் இல்லை கத்திரிக்காய் இருக்கிறேன், அவனுக்கு என்ன வந்தது? இப்போது அந்த சமயம் பார்த்து வெளிலேருந்து யாரோ முருகதாஸ் முருகதாஸ் அப்படின்னு கூப்பிடுறாங்க. அதான் அவன் தான் வந்திருக்கான் போல இருக்கு, பயலுக்கு நூறு வயசு. இப்படி சொல்லிட்டு சைத்தான் வந்து நினைக்கிறதுக்கு முன்னாடி வந்து நிற்கணுவாங்க அப்படின்ட்டு உள்ளுக்குள்ளே முணுமுணுத்துக்கிறார். வெளில நின்று தலையை நீட்டி யார் அது அப்படின்றாரு. என்னப்பா நான் தான் சுந்தரம், இன்னும் என் குரல் தெரியலையா அப்படின்னு சிரிச்சுக்கினே உள்ள நுழையிறார். சுந்தரமா வா வா வா, இப்போ தான் உன்னை பற்றி பேசிட்டே இருந்தோம், நீயும் வந்துட்ட, காஃபி போட சொல்லட்டுமா? அலமு அலமு அப்படின்றாரு. எங்கேருந்தோ கேட்குது. என்னப்பா? அம்மாவை மூணு கப் காப்பி போட சொல்லு, சீக்கிரம் ஆகணும். இப்போ சுந்தரம் கேட்குறான், அம்மா நீ என்ன பத்திரிகையை விட்டுட்டியாம, இப்போ தான் கேள்விப்பட்டேன். என்ன பண்ணுறது, வயிற்று பழப்பு, இதில் இருந்தால் என்ன, சேலப்பேன் குத்துறதும் ஒரு பிஸ்னஸாக இருந்து அதில் ஒரு சான்ஸ் கிடைச்சா நான் என்ன விட்டா வைக்க போகிறேன்? இல்லை நான் பத்திரிகை விட்டுட்டா கதை எழுதாமல் இருந்துருவேனா? பெரிய நாவலுக்கு பிளான் போட்டிருக்கேன். இந்த தமிழர்களுக்கு மட்டும் அதிர்ஷ்டம் இருந்தது அப்படின்னு வச்சுக்கியேன், இந்த காகிதம் வாங்கிறதுக்காகவாது எனக்கு காசு கிடைக்கும். இந்த கதையில் சென்ட்ரல் ஐடியா என்ன தெரியுமா? நம்ம சுப்பிரமணிய பிள்ளைக்கு தெரிஞ்சிச்சு, ஆஹா இவன் கதையை சொல்லி அறுக்க போறான்டா அப்படின்னு. உடனே சுந்தரத்தை பார்த்து கேட்குறார், ஆமா நேற்று நீங்கள் எக்ஸிபிஷன் போயிருந்தீங்களாமே அப்படின்னு. ஏன்னா இந்த கதை அப்படின்னு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். முருகதாசருக்கு வந்து நேரம் காலம் ஒன்றும் கிடையாது. அவர் பாட்டுக்கு ஒரு கதையை சொல்ல ஆரம்பிச்சிட்டாருன்னா அந்த கதையிலேயே அவர் மூழ்கிடுவார். அப்போது பொண்ணு வருது, அப்பா காப்பி ரெடி ஆயிடுச்சு, நீ தான் வந்து எடுத்துகிட்டு போகணும், சுடுது. அம்மா அப்படின்னா மூணு காப்பியை வந்து எடுத்துகிட்டு வரணும்னா அந்த குழந்தையால முடியாது இல்லையா? அம்மா எங்கே? அம்மா சாதம் வடிச்சிட்டு இருக்கா. சரி இதோ வரேன் போ, நீ வாயேன் அப்படின்றது. வரேன்றல போடி உள்ள. அப்பா காப்பி ஆறி போயிடும்பா. சரி இதோ ஒரு நிமிஷம் அப்படின்ட்டு இவர் அந்த பிராட்வேவை தாண்டி போகிறாருங்க. இப்போ அந்த குழந்தை என்ன பண்ணுறது, இந்த வந்தவங்களை சுப்பிரமணிய பிள்ளை அவர் தான் பல்லு மாமான்னு சொல்லிட்டுல, இப்போ என்ன பண்ணுது அந்த குழந்தை, ஏ மாமா நீ என்ன கொண்டாந்தே அப்படின்னு அவர் கழுத்தில் இருக்க டையை பிடிச்சி இழுக்குது. உடனே அங்கே சுந்தரம் பிள்ளை சொல்கிறார், அதை பிடிச்சி இழுக்காத, மாமாவுக்கு கழுத்து வலிக்கும். இந்த குழந்தை சொல்லுது வலிக்காதே அப்படின்னு மறுபடியும் பிடிச்சி இழுக்கிறது. இப்போது நம்ம முருகதாசர் என்ன பண்ணுறாரு, ஒரு சொம்பு அது ஃபுல்லாக காப்பி, அதை மேல் துண்டில் பிடிச்சின்னு வந்து, என்னப்பா மூணு டம்ளர் கொண்டாந்த எனக்கு இல்லையா அப்படின்னு கேட்குது பொண்ணு.
உனக்கு என்னடி இங்கே, நீ அம்மா கூட போய் சாப்பிடு அப்படின்றார். மாட்டேன் அப்படின்னு அது ஒரு டம்ளர் எடுத்து வச்சுக்குது. முருகதாசர் என்ன பண்ணுறார், காப்பி ஆற்றி சுந்தரம் கையில் ஒரு டம்ளரை கொடுக்குறார். சுந்தரம் அதை கடகடன்னு வேற வழி இல்லாமல் குடிச்சிட்டு காஃபி வெகுஜோர் அப்படின்றான். சுப்பிரமணிய பிள்ளை கிட்ட கொடுத்த உடனே அவர் மடியில் தானே உட்காந்து விளையாட்டுட்டு இருக்கு இந்த குழந்தை. மாமா எனக்கு இல்லையா அப்படின்றது. இவர் கேட்குறார், இல்லைம்மா நீ வா, நம்ம ரெண்டு பேரும் சாப்பிடுவோம். ஆ, நான் மாமா கூட தான் சாப்பிடுவேன். சுப்பிரமணிய பிள்ளையும் என்ன பண்ணுறாரு, அவர் கையில் இருந்த டம்ளரை கொடுத்து அலம்புவை குடிக்க சொல்கிறார். பாதி குடிச்ச உடனே அந்த குழந்தை போதும் அப்படின்றது. இப்போ முருகதாசர் என்ன பண்ணுறாரு, என்ன இருந்தாலும் குழந்தையோட எச்சில் இல்லையா, அது நம்ம குழந்தைங்கன்னா பரவாயில்ல, அவர் கையில் இருந்த காப்பி இந்தாங்க சார் அப்படின்றாரு. வேணாம் வேணாம் இதுவே போதும் அப்படின்றார் சுப்பிரமணிய பிள்ளை. சுந்தரத்துக்கு தெரியும் ரொம்ப நேரம் இங்கே உக்காந்துட்டு இருந்தால் அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னு. அவர் கிளம்பி போன உடனே நம்ம சுப்பிரமணியம் பிள்ளை அவரும் இல்லை எனக்கும் டைம் ஆயிடுச்சு கிளம்புறேன் அப்படின்றாரு. சுப்பிரமணியம் உங்ககிட்ட ஏதாவது சேஞ்ச் இருக்கா, ஒரு மூன்று ரூபா வேணும் அப்படின்றார் முருகதாசர். என்ன அவசரம்? இல்லை அது சம்பளம் போடலை, இங்கே கொஞ்சம் தேவைப்படுது, திங்கக்கிழமை கொடுத்துட்றேனே. உடனே பர்ஸை எடுத்து பார்த்துட்டு இப்போ என் கையில் இதான் இருக்குது அப்படின்னு ஒரு எட்டணாவை கொடுக்குறாரு. இது போதாதே அப்படி சொன்னாலும் அதை வாங்கி வச்சுட்டார். அப்போது இல்லை இல்லை பார்க்கலாம், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்ட்டு சுப்பிரமணியம் பிள்ளை தப்பிச்சோம் படிச்சோன்னு ஓடி போயிட்டார். இப்போது நம்ம முருகதாசர் அவருடைய அந்த living cum drawing cum bedroom அதில் அந்த கோரப்பாயில் உட்காந்துட்டு அந்த எட்டணாவை திருப்பி பார்த்துட்டு யோசனை பண்ணிட்டு இருக்கார். அதுக்குள்ளே அவங்க ஒய்ஃப், அங்கே என்ன பண்ணுறீங்க, நீ தான் இங்கே வாயேன் அப்படின்றார். கமலம் உள்ளே வந்த உடனே அப்பாடான்னு உக்காந்தான். ஏன்னா பாவம் அந்த சமையல் அறையில் புகையில் உக்காந்துருக்கவங்களுக்கு இதுதான் ஒரே ஒரு ரிலீஃப். கையில் இருக்க சில்லறையை பார்த்துட்டு இதே எது அப்படின்னா சுப்பிரமணி கிட்ட வாங்கினேன். உங்களுக்கும் வேலை இல்லையான்னு. வேற என்ன பண்ணுறது, காசு இல்லை, வாங்கித்தான் ஆகணும். ஆமாம் இப்போ தான் நினப்பு வந்தது, நாளைக்கு காப்பி பொடி இல்லை, இதை வச்சு வாங்கிட்டு வாங்க. ஐயா இது அந்த மளிகை கடைக்காரனுக்காகலாம் வாங்கினேன். அந்த காலத்தில் காப்பி பொடின்றது தனியாக விற்கும். இப்போ அதை கொண்டு போய் காப்பி பொடிக்காரங்கிட்ட கொடுத்துட்டா, இல்லை நீங்கள் தான் வந்து மளிகை கடைக்காரனுக்கு திங்கக்கிழமை கொடுக்குறதா சொன்னீங்களாமே. ஆமாம் அதுக்கு என்னப்போ, இப்போ போயிட்டு காப்பி பொடி வாங்கிட்டு வாங்க, இப்போ திங்கக்கிழமைக்கு அது திங்கக்கிழமை பார்த்துக்கலாம். இதை பற்றின உங்களது கருத்துக்கள், இதை பார்க்கும்போது கேட்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத நண்பர்கள் கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்காங்க. இதை பற்றி என்னுடைய கருத்துக்களை வந்து நான் அடுத்த வாரம் பேசுகிறேன். இப்போ கடந்த வார கதை நேரத்தில் நம்ம பார்த்த அக்ரகாரத்து பூனை, அதில் ஒரு வார்த்தை சொல்கிறார் பாருங்க, கொன்றால் பாவம் தின்றால் போச்சு. இதை பற்றின ஒரு ஃபேமஸான கதை கூட உண்டு. அதாவது யார் வந்து சிறந்த பக்தர் அப்படின்னும் போது நாரதரை வந்து பூமிக்கு அனுப்புகிறாராம் மகாவிஷ்ணு. ஒரு சிறந்த பக்தர் இவரை போய் பாரு அப்படின்னு பார்த்தா அவர் வந்து காலையில் எழுந்துக்கும் போது அப்படி ரெண்டு கையும் விரித்து கடவுளே அப்படின்றாராம். அதுக்கப்புறம் குளிச்சு முடிச்சு அவர் கடைக்கு போகிறாரு. என்ன கடை வச்சிருக்காருன்னா கசாப்பு கடை. அதுக்கப்புறமா வேலையெல்லாம் முடிஞ்சு வீட்டுக்கு வராரு. எங்கள் வீட்டில் சமையல் பண்ணி வச்சுருக்காங்க. சாப்பிட்டுட்டு குழந்தைங்களோட கொஞ்ச நேரம் பேசிந்துட்டு படுத்து தூங்க போகும் முன்னாடி ரெண்டு கையும் விரித்து கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு படுத்துக்கிறாராம். இவரும் ஒரு வாரம் வெயிட் பண்ணி பார்க்குறாரு, இதே தான் பண்ணிட்டு இருக்காரு. அப்போது நாரதருக்கு சந்தேகம் வந்துடுதான். மகாவிஷ்ணு கிட்ட போய் கேட்குறாராம், என்னங்க நான் வந்து பொழுதன்னைக்கும் நாராயண நாராயண அப்படின்னு உங்கள் நாமத்தையே ஜபம் பண்ணிட்டு இருக்கேன், ஆனால் அந்த ஆள் ரெண்டு கையும் விரித்து கடவுளேன்றான், காலையில் ஒரு தடவை சாயங்காலம் ஒரு தடவை, அவ்வளோதான். அதுவும் கடவுள் பேரை கூட சொல்ல மாட்டேன்றான், நாமாவளியை சொல்ல மாட்டேன்றான், அவனை போயிட்டு சிறந்த பக்தர்னு சொல்கிறீங்களே அப்படின்னும் போது அப்போ மகாவிஷ்ணு என்ன சொன்னாராம், ஒரு எண்ணெய் கிண்ணம் இதை அவர் கையில் கொடுத்துட்டு என்னை மூணு தடவை சுற்றி வா அப்படின்னாராம். இப்போ நாரதர் என்ன பண்ணார், அது தழும்பு தழும்பு இருக்கு. அப்போது அந்த எண்ணெய் கிண்ணத்தை எடுத்துட்டு மகாவிஷ்ணுவை சுற்றி வரார், மூணு தடவை சுற்றி வரார். அப்போ மகாவிஷ்ணு கேட்குறாரா, இப்போ மூணு தடவை சுற்றி வந்திய நாரதா, எத்தனை தடவை என்னுடைய நாமத்தை சொன்ன அப்படின்னோடனே, இந்த எண்ணெய் அப்படியே தழும்பக்கூடாதே அப்படின்னு அது வந்து பாரமாக இருந்தது, அதனால் அதுலேயே கண்ணு கருத்தமாக சுற்றிட்டு வந்ததுனால உங்கள் பேரை சொல்ல முடியலை அப்படின்னாராம். அப்போ மகாவிஷ்ணு கேட்டாராம், இந்த எண்ணெயோட பாரத்தையே உன்னால் தாங்க முடியல, என் பேரை நீ மறந்துட்ட, அப்போ எவ்வளோ பெரிய குடும்ப பாரத்தை தாங்குறான் அவன், அவன் ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை கடவுளேன்னு சொன்னது பெரிய விஷயம் இல்லையா அப்படின்னாராம். இப்படின்னு ஒரு தமிழக நாட்டுப்புற கதை இருக்கின்றது. நண்பர் கூட சொல்லியிருந்தார், இல்லைங்க நான் முதல்ல சாப்பிட்டுட்டு இருந்தேன், அதுக்கப்புறமா அதை விட்டுட்டேன், அந்த விலங்குகளை வெட்டும்போது அது ரொம்ப பரிதாபமாக இருக்குது எனக்கு அப்படின்னு. விலங்குகளை வந்து வெட்டும்போது அதுங்க ரொம்ப தீனமாக அழும், நான் பார்த்துருக்கேன். அதே மாதிரி மேல் நாடுகளில் வந்து எப்படி விலங்குகளை எல்லாம் வெட்டுகிறார்கள் அப்படின்ற வீடியோ அடிக்கடி ட்விட்டரில் ஃபேஸ்புக்கில் அதெல்லாம் ஷேர் பண்ணிகிட்ருப்பாங்க. ஆனால் அதுக்காக வந்து இது பாவம் அப்படின்னு எடுத்துக்கிறதா? இப்போ யோசிச்சு பாருங்களேன், அலாஸ்காவில் இருக்கவங்க கிட்ட போயிட்டு நித்த நித்த நெல்லிச்சோறு நெய் மணக்கும் கத்திரிக்காய் இதைத்தான் நீ சாப்பிட்ணும் அப்படின்னா அவன் என்ன பண்ணுவான்? அங்கே அவனுக்கு மீனை தவிர வேற என்னங்க கிடைக்கும்? அங்கே என்ன அவன் வந்து கோதுமையும் பார்லியும் இல்லை நெல் சோளமாக பயிரிட முடியும்? இப்போது பாலைவனத்தில் இருக்கோம், இப்போ வந்து லைஃப் வேற மாதிரி ஆயிடுச்சு. ஒரு முந்நூறு நானூறு வருடங்களுக்கு முன்னாடி பாலைவனத்தில் இருக்கவங்கெல்லாம் வந்து அவங்க என்ன நெல்லும் காய்கறியுமா சாப்பிட முடியும்? அதே மாதிரி காட்டில் வசிக்கின்றவர்கள் அந்த காலத்தில். அவங்க வந்து என்ன சாப்பிட முடியும் சார்? காட்டுலன்னா வந்து நீங்கள் நெல் கொள்ளு இல்லாட்டா கூட பழங்கள்லாம் நிறைய இருக்குமே அப்படின்னா, இல்லைங்க, காட்டில் இருக்கிற பாப்புலேஷனுக்கு ஏற்ற அளவுக்கு பழங்கள் கிடைக்காது ஒன்று. ரெண்டாவது, காட்டில் அவங்க இருக்காங்க அப்படின்னும் போது அவங்க என்ன மாளிகை கட்டின்னு நாலு பக்கமும் வந்து ஒரு இருபது அடிக்கு காம்பவுண்டு கட்டினா இருக்காங்க. அப்படி குகைகளில், மரத்தடியில், இந்த மாதிரி பொந்தில் இப்படித்தானே இருந்திருக்க முடியும் அந்த காலத்தில். அப்போது அவங்கெல்லாம் வெறும் பழங்களை மட்டுமே சாப்பிட்டுட்டு இருந்தா இந்த விலங்குகள் தாக்க வரும்போது அதுங்ககிட்டேருந்து தப்பிச்சு ஓடுறதுக்கு ஸ்டாமினா ஓணும்ல. அப்படி இல்லாட்டா அவங்கள அந்த விலங்குகள் சாப்பிட்ரும். அப்போ அவங்க அதுக்கு வந்து என்ன தேவையோ அதைத்தான் சாப்பிடணும். ஓ, கண்ணப்ப நாயனார் அந்த ஆண்டவனுக்கு என்ன கொடுத்தாரு? அதுவும் அவர் வாயில டேஸ்ட் பண்ணி இது நல்லது, இது வெந்தது வேகாததெல்லாம் ஒதுக்கிட்டு நல்லதை மட்டுமே அந்த இறைவனுக்கு கொடுக்குறாருல. காலையில் அந்த பூஜை பண்றவர் வந்து பார்த்துட்டு ஐயையோ இப்படி வந்து யாரு அசிங்கம் பண்ணி வச்சிருக்கிறது அப்படின்ட்டு அதெல்லாம் தள்ளிட்டு கழுவி தொடச்சிட்டு பூவை போட்டு போறாரு. மறுபடியும் பார்த்தீங்கன்னா சாயங்காலம் இந்த மாதிரி இருக்குது. இதுல யார் உயர்ந்த பக்திமான் அந்த இறைவனே காமிக்கலையா? அதனால அது பாவம் பாவம் இல்லை அப்படின்ற விஷயத்தை தாண்டி அது ஒவ்வொருத்தருடைய விருப்பம். நீங்க அது சாப்பிட்றதுனால நான் அவங்கள வந்து தாழ்வா நினைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. சாப்பிடாததுனால அவங்க உயர்ந்தவர் அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது. சொல்லப்போனால் திருமாவர்கள் வந்து நான் சைவம் மட்டுமே சாப்பிடுகிறேன், அசைவம் சாப்பிடுவதில்லை அப்படின்னு சொன்னப்போ இதுக்கு சில பேர் வந்து ரியாக்ட் பண்ணாங்க. ஆ இல்லை இல்லை, அது வந்து சைவம் மட்டுமே சாப்பிட்டா அப்படின்னு உயர்வாக நினைக்கிறாங்க, அதனால் அப்படி சொன்னாரா அப்படின்லாம் கூட சில பேர் கேள்வி கேட்டாங்க. அது அவருடைய பழக்கங்க, பிடிச்சிருக்கு பிடிக்கல. இப்போது நம்ம ஜெயராமன் சேகர் அடிக்கடி சொல்லுவார், இந்த நார்த் ஆர்காட் டிஸ்ட்ரிக்டில் இருக்கவங்களெல்லாம் அந்த மாகாளி கிழங்கு ஊறுகாய் அப்படின்னா அவ்வளோ உசுறு, இதையே மற்றவங்க கிட்ட கொடுத்து பாருங்க, ஐயையோ மூட்டை பூச்சி வாசனை அடிக்குது அப்படின்வாங்க. இதை விடுங்க, கொத்தமல்லி தொகையில் உங்கள் வீட்டில் செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் யாரும் எதுவும் சொல்லாத வரைக்கும் நீங்கள் சாப்பிட்டுட்டே இருப்பீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. திடீர்னு யாராவது வந்து அந்த கொத்தமல்லி தொகையில கொஞ்சம் மூந்து பாரு, மூட்டை பூச்சி நசுக்கின மாதிரி வாசனை வருமே அப்படின்னா அப்போ தான் உங்களுக்கு குறையும். இப்போ மூட்டை பூச்சி நிறைய பார்க்க முடியறதில்ல. நம்ம எங்கேயாவது மூட்டை பூச்சி இருந்தால் நசுக்கி பாருங்கள், கிட்டத்தட்ட அந்த கொத்தமல்லி தொகையல், மகாளி கிழங்கு, மகாளி கிழங்கு ரொம்ப இருக்கும், அந்த மாதிரி வாசனை அடிக்கும். அதை சாப்பிட்றவங்கள நம்ம என்ன சொல்ல முடியும்? ஐயோ அதெல்லாம் சாப்பிடாத, மூட்டை பூச்சி சாப்பிட்ற அப்படின்னு சொல்ல முடியுமா? இப்போ சீனாவில் இன்னும் விதவிதமாக சாப்பிட்றாங்க. அவங்க சாப்பிட்றது இல்லை, சாப்பிடாத விஷயம்னு எதுவுமே கிடையாது. விசித்திரமான விஷயங்களையெல்லாம் அவங்க சாப்பிடுவாங்க. அது அந்த நாட்டு மக்களுடைய கல்ச்சர், உணவு பழக்கம், அதை நம்ம குறை சொல்ல முடியாது. ஸோ அல்டிமேட்லி ஒருத்தருடைய உணவு பழக்கத்தை வச்சு அவங்க நல்லவங்க கெட்டவங்க அப்படின்னு முடிவு பண்ணக்கூடாது. சொல்ல போனால் ஜெயகாந்தன் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மனுஷங்கிட்ட கெட்ட பழக்கங்கள் இருக்குது அப்படின்றதுனாலே அவனை கெட்டவன்னு சொல்ல முடியாது. ஒருத்தன் நல்லவனா கெட்டவனா அப்படின்னா மற்றவங்களோட அவன் எப்படி நடந்துக்கிறான், இந்த சமூகத்தில் எப்படி நடந்துக்கிறான், அதைத்தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்வார். ஸோ அந்த விதத்தில் அக்ரகாரத்து பூனை அப்படின்றது ஒரு வித்தியாசமான கதை. ஜெயகாந்தனுடைய எண்ணங்கள் எல்லாமே வந்து வித்தியாசமாக இருக்கும், அதே சமயத்தில் லாஜிக்கலாக இருக்கும். அதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு இந்த கதை. மீண்டும் அடுத்த கதை நேரத்தில் சந்திப்போம். வணக்கம்.